அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
முதல் அஞ்சு நிலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல் மீது வந்து தொடர்ந்து குண்டுமழை வந்து பொழிந்துகிட்டு இருக்காங்க. மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லி அமெரிக்கா வந்து உள்ளே இறங்கியிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து கடந்த ஏழு நாட்களாக மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது.
இஸ்ரேலுக்கு ஈரானுக்கும் மிகப்பெரிய கடுமையான மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. முதல்ல வந்து இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தினாங்க. இஸ்ரேலோட அதிகாரா இருக்கக்கூடிய ஐசக் ஹெர்சக் அவர்கள் வந்து ஈரான் வந்து எல்லாத்தையும் தாக்குதல் எல்லாம் தயாரா இருங்க, கடுமையான நீங்க ஒரு தாக்குதல் தயாரிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ஈரான்ல இருக்கக்கூடிய இந்தியர்லாம் வந்து மாணவர்கள்லாம் வந்து அனுப்பப்பட்டாங்க இந்த நாட்டுக்கு. இப்படிலாம் இருக்கும்போது ஈரான் மறு தாக்குதல் வந்து நடத்துறதுக்காக இவங்க வந்து ட்ரோன்கள் மூலியமா அனுப்பப்பட்டாங்க. இந்த ட்ரோன்கள் எல்லாத்தையுமே இஸ்ரேல் தகர்த்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் வெளியாயிருந்துங்க. இப்போ என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட ஏவுகணைகள் மூலமா இஸ்ரேலில் தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த தடை செய்யப்பட்ட ஏவுகணை கிட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேயே தடை செய்யப்பட்டுருச்சு. நூத்தி பதினோரு நாடுகள் கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணி இதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதன் பிறகு ஈரான் தாக்குதல் மேற்கொண்டிருந்து ஒட்டுமொத்த நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எதற்காக நீ தடை செய்யப்பட்ட ஏவுகணை மூலமா தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி. இந்த ஏவுகணை என்ன பண்ணா கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் வேகத்துல வந்து மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்துங்களாம். இது போய் இஸ்ரேல இருக்கக்கூடிய நிறைய பகுதியெல்லாம் தாக்கியிருக்குங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆஷோர் அப்படின்ற ஒரு நகரத்தை தாக்கியிருக்கு. இதன் மூலியமா வந்து எந்த உயிர் சேதமும் ஏற்படலன்னு இஸ்ரேல் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே இஸ்ரேல் முதல் முதல்ல ஏன் தாக்குனாங்கன்னா ஈரான் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, அணு ஆயுதத்துக்கு எதிரான போர் தான் இது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் முதல் முதல்ல ஈரானை தாக்குனாங்க. அதன் பின்பு ஈரான் வந்து இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும், நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து தாக்குதல் தொடர்ந்தாங்க. அப்போ நம்ம உலக நாட்டாம ட்ரம்ப் உள்ள வந்து போரை நிப்பாட்டணும், ஈரான் வந்து உடனடியாக சரண்டர் ஆகணும், எந்த ஒரு விதிமுறையுமே இல்லாமல் ஈரான் சரண்டர் ஆகணும்னு சொன்னார். சரண்டர் ஆக முடியாது, நாங்கள் வந்து மொத்தமாக முடிச்சுட்டு தான் சரண்டர் ஆவோம், சரண்டர் கூட கிடையாது, வெற்றி தான் பெறும்னு சொல்லி ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் வந்து அறிவிச்சிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் நாங்கள் வந்து ஈரானை விட்டு வைக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி இரண்டு பக்கமும் குண்டுகள் வந்து மாறி மாறி பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கடந்த ஏழு நாட்களாக ஏவுகணை தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. நானூறு ட்ரோன், இருநூத்தம்பது ஏவுகணைகள்னு சொல்லி ஒரு நாளைக்கு ஈரான் வந்து இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து பதினைந்து நிமிடத்தில் தாக்கக்கூடிய ஏவுகணையை கொண்டு ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலிய மக்கள் வந்து I am sorry Iran, எங்களை வந்து மன்னிச்சிருங்க, இந்த போர் வேண்டாம், எல்லாத்துக்கும் அமைதி தான் தேவைன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் இறங்குவோம்னு சொல்லியிருக்கும் போது ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்கா வந்து இதில் தலையிடக்கூடாது, தலையிட்டால் முடிவுகள் வந்து விபரீதமாக இருக்கும், நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு சொல்லி ரஷ்யாவுடையும் சீனாவுடைய பிரதமர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இஸ்ரேல் வந்து தொடர்ந்து காசா மீது வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. காசால வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சிறுவர்கள் வந்து உணவு இல்லாமல் இறந்து போயிருக்காங்க. அங்க ஒரு சிறுவன் வெளியிட்ட காணொலி தான் இன்னைக்கு வந்து உலகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்கு. இங்க சாப்பாடு இல்லை, இங்க சாப்பாடு இல்லை, நாங்கள் மண்ணை தான் திங்கிறோம்னு சொல்லி மண்ணை அள்ளி அந்த காசா சிறுவன் வந்து திங்கிற மாதிரியான ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது இஸ்ரேலுக்கு எதிரான போர் அப்படின்னு சொல்லி ஈரான் அறிவிச்சதுக்கு பல ஆதரவு இருக்கிற காரணம் காசாவை வந்து இஸ்ரேல் விடாமல் தாக்குதல் தான்.
ஆயுத கட்டுப்பாட்டு குழு நிர்வாகத்தினுடைய இயக்குநராகிய ரேடில் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்க தடை செய்யப்பட்ட வந்து ஏவுகணை வச்சு நீங்க தாக்கலாம், இதற்கு பல்வேறு அமைப்புகள் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்ற மாதிரி அவங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்காவுடைய படையெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக வந்து கொடுத்ததாக இங்க இருக்கக்கூடிய ஈரான் அதிகாரி இப்ராஹிம் அவர்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க. இதன் பிறகு வந்து அமெரிக்கா வந்து தன்னுடைய போர் படைகளான எஃப் பிப்டீனா இருக்கட்டும், எஃப் இருபத்தி ரெண்டா இருக்கட்டும், எஃப் முப்பத்தஞ்சா இருக்கட்டும், இந்த ஏவுகணையில ஃபுல்லா வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்தாங்க. அதை வச்சு தான் அவங்க தாக்குதல் மேற்கொண்டிருந்தாங்க. இந்த தாக்குதல் போக்கு இப்படியே முடிஞ்சிருமா இல்லை வந்து நீடிக்குமா அப்படின்னு விரைவில் தாங்க நம்ம பார்க்க முடியும். அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன் குழுமத்தில் மிகப்பெரிய மோதல் போக்கு வந்து வெடிச்சிருக்குங்க.
சன் குழுமம் அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். Sun T V, Sun News, Sun மியூசிக்னு சொல்லிட்டு பெரிய நிறுவனங்களை வச்சு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னா மக்களை அந்த மாதிரி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இரண்டு பேருக்கு இடையில வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குது. தயாநிதி மாறன் வந்து கலாநிதி மாறனை வந்து மோசடி செஞ்சுட்டாருன்னு, கலாநிதி மாறன் வந்து தயாநிதி மாறனை மோசடி செஞ்சுட்டாரு. இரண்டு பேரும் மாறி மாறி வந்து குற்றச்சாட்டுகளை வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்களாம். கலைஞர் குடும்பத்தில் முக்கிய குடும்பமாக பார்க்கக்கூடியது இந்த தயாநிதி அவர்கள் குடும்பம். முரசொலி மாறன் அவர்கள் தொடங்கி அதன் பின்பு சன் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெரிய நிறுவனமாக வந்து கொண்டு வந்தாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் எல்லாருக்கும் இலவச டிவி எதற்காண்டி கொடுத்தாங்க? சன் டிவி எல்லார் வீட்டுக்கும் போகணும், எல்லார் வீட்லையும் சன் டிவி பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இலவச டிவி கொடுத்தாங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது பேசு பொருளாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான சேனல் வந்து ரொம்ப குஷியாக இருக்காங்க போல வெளியே.
எல்லா இடங்கள்லையும் மோதல் வெடிக்குது, நம்மளால கண் கூட பார்க்க முடியாது. ஆனால் இந்த சன் குடும்பமாக இருக்கட்டும், இந்த கலைஞருடைய குடும்பமாக இருக்கட்டும், இவங்க குடும்பத்தில் வந்து சர்ச்சையாகிறது, சண்டை வரதுலாம் நம்ம வெளியில பார்க்கவே முடியாது. எவ்வளோதான் சண்டை வந்தாலும் நாலு செவத்துக்குள்ள மூடி மறைச்சு முடிச்சு விட்ருவாங்க எல்லாத்தையுமே. அப்படிலாம் இருக்கும்போது இப்போதான் வந்து ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு ரெண்டு பேருக்கும் வெடிச்சிருக்குது. இது எந்த அளவுக்கு போய் முடியும் நம்ம தெரியல. ஏற்கனவே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் மு க அழகிரி அவர் ரெண்டு பேர்ல யார் தலைவராக வரணுன்ற மாதிரி மிகப்பெரிய மோதல் போக்கு வெடிச்சு மு க அழகிரி வந்து கட்சியை விட்டு நீக்கியிருந்தாங்க. அதன் பிறகு தொண்ணூத்தி மூணுல வைகோ வந்து எங்க ஸ்டாலினுக்கு போட்டியா இருப்பார் சொல்லிட்டு வைகோ நீக்கியிருந்தாங்க. இதே மாதிரி வந்து கருணாநிதி குடும்பத்தில் நிறைய எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே வெளியில தெரியாம நிறைய மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த பிரச்சனை வெளியில வந்திருக்கு பூதாகரமா. இது எந்த அளவுக்கு போய் முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை முதல் முதல்ல யார் சொன்னா பார்த்தீங்கன்னா மணி கண்ட்ரோல் டாட் காம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் வெளியிட்டிருக்கு. இது வெளியிட்டதோட தொடர்ச்சியாக வந்து பங்கு சந்தையில் நாலு புள்ளி ஒரு சதவீதம் வந்து சன் குழுமத்தோட பங்குகள் வந்து சரிந்திருக்கு. அதாவது ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறனால இது வெளியே தெரிஞ்சோடனே நாலு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து போனுச்சுன்னா இன்னும் சன் குழுமத்தோட பங்குகள் வந்து குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க் இடி வழக்கில் வந்து விசாரணைக்கு வந்து தடை விதித்திருந்தாங்க. அந்த தடை வந்து தொடரும் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் ஆகாஷ் பாஸ்கரன், ரவீந்திரன் போன்றவர்கள் வந்து விசாரிக்கிறதுக்கும் தடை போட்டிருக்கு உச்சநீதிமன்றம்.
ஆமாம், இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. இந்த ஆயிரம் கோடியை ஆகாஷ் பாஸ்கர் வந்து திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறார் அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுலாம் எழும்பியிருந்தது. அதை பின்பு வந்து இடி வந்து ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில், ரத்தீஷ் வீட்டில், அதே மாதிரி விக்ரம் ரவீந்திரன் வீட்டில், இவங்க வீட்டில் ரைடு நடத்த நம்மளால பார்க்க முடிஞ்சுங்க. இப்போ இடி எப்படி நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் வீட்டில் வந்து ரைடு நடத்தலாம், இடிக்கு எந்த ஒரு தகுதியும் அனுமதியும் கிடையாது அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குலேருந்து நீங்கள் எப்படியாச்சும் தப்பிச்சிருப்பீங்க, போதிய ஆவணங்கள் இல்லை, போதிய ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கப்படல, அதனால இந்த வழக்கு வந்து ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராக இருக்குது, வேணும்னே அவர் மேலே அந்த குற்றம் சுமத்திருக்காங்கன்ற மாதிரி தள்ளுபடி செய்யற அளவுக்கு இப்போ கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
இதுல தப்பிச்சாலும் கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மாட்ட தான் போறீங்க.
நம்ம இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இடி மேலேயும் சந்தேகப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா இடி வந்து இந்த மாதிரி டாஸ்மார்க் ஊழலை வச்சு தான் டெல்லியில் வந்து ஆட்சியை கவிழ்த்தி அங்கே வந்து பாஜக வந்து ஆட்சி கொண்டு வந்திருக்காங்க. அங்கேயும் டாஸ்மார்க் வழக்கு வந்து விசாரிச்சது இடி தான். அதே மாதிரி நம்ம பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் வந்து முதலமைச்சரோட பொண்ணை வந்து க கைது பண்ணுறதுக்கு காரணம் இடி தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது ஏன் நடக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடியை இங்கே இருக்கிற டாடி போய் பார்த்துட்டு வந்தார். யாருக்காண்டி பார்த்தாரு? நாங்கள் வந்து நிதி ஆயோக்குக்காண்டி போனோம். ஆனால் எந்த நிதிக்காண்டி அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருமே எழுப்புனாங்க. கடைசி வரைக்கும் எந்த நிதிக்கும் சொல்ல, ஒருவேளை இவங்க ஏதாவது வந்து நிதி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த நிதியை காப்பாத்துனாங்களா இல்லை இந்த நிதியை விடுவிச்சாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. இடி வந்து ஒரு ஆயுதமாக தான் பாஜக அரசு வந்து பயன்படுத்துது அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபமாயிருக்கு.
இடி பலாயிரக்கணக்கான சோதனை நடத்திருக்காங்க. எத்தனையோ சோதனை நடந்தாலும் ஆனால் பெரிதாலும் எஃப்ஐஆர் போட்டு யாருமே உள்ள போகிறது வந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கேஸ் தான் நம்ம பார்க்க முடியும். மற்ற கேஸ் எல்லாம் விசாரணை பண்ணுவாங்க, போதிய ஆவணம்னு சொல்லி கேஸ் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இதே மாதிரி போக்கு தான் இடி வழக்கில் போயிட்டு இருக்கோம். இந்த முறை இடி இவ்வளோ தூரம் முன் வந்து ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எங்க இதுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பேரையும் வந்து உள்ள அனுப்புவாங்கன்னு பார்த்தா கடைசியில் போதிய ஆவணங்கள் இல்லை, இது எல்லாமே வந்து ஆகாஷ் பாஸ்கரன் எதிராக இருக்குன்னு சொல்லி கேஸ் முடிகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னா ஏதோ நடந்திருக்கு.
ஆனால் போதிய ஆவணம் இருக்கு. என்ன ஆவணம்னா பையன் இல்லையா, அந்த மாதிரி ஆவணம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ஓ அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் எங்கள் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒருமையில பேசி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க, திமுக ஐடி ரொம்ப தரைக்குறைவா செயல்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி டிஆர்பி ராஜா மேல விமர்சனம் வச்சிருக்காருங்க.
டிஆர்பி ராஜா அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய திமுகவோட ஐடி வந்து கடந்த மூன்று தினங்களா வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப கேவலமாக சித்தரித்து வந்து புகைப்படங்கள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அரை நிர்வாணமாக இருக்கிற மாதிரி புகைப்படங்கள் வந்து ஐடி வந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை அதிமுகவினர் வந்து வைச்சிருந்தாங்க. அதே மாதிரி Dmk ஐடி பேஜில் போய் நம்ம பார்த்தோம்னா அந்த மாதிரி பல புகைப்படங்களை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. மோடி அவர்களோட ஷூவை தொடச்சி விடுற மாதிரி பல புகைப்படங்கள் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து அதிமுக தரப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில தான் ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, டிஆர்பி ராஜா எங்கேயுமே நடைமுற முடியாது, நீங்க இதை வந்து நிறுத்திக்கிறாட்ட நாங்கள் வந்து முற்றுகையிடுவோம், தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் டிஆர்பி ராஜா வந்து சுதந்திரமா நட முடியாத நிலைமையை வந்து கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக சிலர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்படி சித்தரிச்சு போடுறீங்க, ஸ்டாலின் அவர்களை இப்படி சித்தரிச்சு போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு நிமிடம் ஆகாது, அது வந்து அரசியல் நாகரிகம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் Dmk ஐடி வந்து இந்த முறை மிக கேவலமாக தான் இறங்கி இந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ அவருக்கு தெரிஞ்ச அரசியல், யார் அந்த சார், யார் அந்த கார், பகல் கனவு காணாதீங்க ஸ்டாலின் அப்படி ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை கருத்தியல் ரீதியாக மோதி எதிர்கொண்டு நீங்க ஜெயிச்சிருங்க. அதை விட்டுட்டு அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்காம இந்த மாதிரி ரொம்ப ஆபாசமாகவும் ரொம்ப அருவருப்பு தகையிலையும் அவர் வந்து சித்தரிச்சு புகைப்படம் வெளியிடலாம் எந்த வகையிலும் இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடியது கிடையாது. இது நாகரிகமான அரசியலும் கிடையாது. திமுக இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிடுச்சா அப்படின்ற மாதிரி இதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. தயவு செஞ்சு கருத்தை கருத்தியெல்லாம் மோதுங்கடா.
அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில் அதிமுக சார்பில் வந்து உண்ணாவிரத போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க, கிருஷ்ணகிரியில் எதுக்காக உண்ணாவிரத போராட்டம் அதிமுக பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமரங்கள்லாம் இழப்பீடு வந்து கேட்டு அதே மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூழ்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு ஐந்து சதவீதம் வந்து வரி அதிகரிச்சிருக்காங்களா, அதே மாதிரி அதையும் வந்து கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாம்பழத்துக்கெல்லாம் வந்து விலை வந்து குறைஞ்சிருக்குது, இதனால வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த உண்ணாவிரத போராட்டங்கிறது எந்த அளவுக்கு கொண்டு போய் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியலங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி எதிர்த்து போராடாத ஆளே கிடையாது. மீனவர்கள், மாணவர்கள், விவசாயி, மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், இதே மாதிரி எல்லாருமே போராட்டம் தான் பண்ணுவாங்க. போராட்டம் பண்ணலன்னா தான் ஆச்சரியமே தவிர போராட்டம் பண்ண ஆச்சரியமே கிடையாது.
ஏங்க தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணால் என்னங்க, அதான் ஆப்பிரிக்காவில் வாழ்த்து தெரிவிக்கிறாங்களே, அப்புறம் என்ன இருக்கு?
எவ்வளோ சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருந்தா ஆப்பிரிக்காலே வாழ்த்து தெரிவிப்பாங்க ஐயா அப்பா ஸ்டாலின் அவர்களே. அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா தென்காசி கடையநல்லூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு அரசு பேருந்து ஒன்று போகும்போது அதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய ரெண்டு டயர் வந்து பின்புறமாக வந்திருக்கு. இதனால மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்திருக்குங்க.
இந்த பேருந்து வந்து மதுரையிலேருந்து தென்காசி நோக்கி போயிட்டு இருக்கு. காலையில் மாணவர்கள் அதிகமாக போகக்கூடிய பேருந்து, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்வோம்னு சொல்லிட்டு அதிகமானோர் பயணிக்கக்கூடிய இந்த பேருந்து வந்து தென்காசி கடையநல்லூர் அருகே வந்து போயிட்டு இருக்கும்போது சக்கரங்கள் வந்து பேரிங்கோட கலந்து வந்து ஓடி இருக்கு. இதனால பெரும் விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. அதுல மூன்று மாணவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பின்னாடி எந்த வாகனமும் வராதனால பெரும் விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. தொடர்ந்து அரசு பேருந்துகள் வந்து சரியாக இல்லை. சமீபத்துக்கு கூட ஒரு காணொலி பார்க்க முடிஞ்சுச்சு. கூட கூட இருபது ரூபா வாங்கிக்கோங்கப்பா, நல்ல பஸ்ஸை விடுங்கப்பான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காணொலி போட்டாங்க. கிளாம்பாக்கத்தில் போதுமான பேருந்து இல்லைன்னு சொல்லி பல பேர் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஓடுற பேருந்து சரியில்லை, உடஞ்சி ஓடுது, டயர் வந்து வெடிச்சிருது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் வந்து சரியா இயங்குதா? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கிற பேர்ல இயங்குற அரசு போக்குவரத்து கழகம் சரியா இயங்குறாங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. அதோடைய அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கூட நமக்கு தெரியல.
தமிழ்நாட்டில் மொத்தமாக முப்பத்தஞ்சாயிரம் பஸ் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இதில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேலே உள்ள பஸ் வந்து எஃப்சிக்கே போக மாட்டேங்குது. மாதம் மாதம் பஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா அதை கொண்டு போய் பழுது பார்க்கணும், அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. டிக்கெட் விலையை மட்டும் அதிகரிக்கிறாங்க தவிர பஸ் வந்து சரியாக தரமாக வந்து விட மாட்டேங்கிற மாதிரி மக்கள் வந்து நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது புதுசாக வந்த பஸ், ஏதோ பழைய பஸ்ஸுன்னா கூட பரவாயில்ல, புதுசாக வந்து அந்த மஞ்சள் கலர் பேருந்துலேயே சக்கரம் பின்னாடி உருண்டு ஓடுதுன்னா எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்துலேயும் ஊழல். மழை வெள்ளத்தில் வந்து நாங்கள் பாலம் கட்டுறோம்னு சொல்லிட்டு நாலாயிரம் கோடியில் அதுலேயும் ஊழல் செஞ்சீங்க. இப்போ பேருந்துகள் புதுசாக வந்திருக்கு, சரி அதனாலே வச்சு மக்கள் பயன்பெறணும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஊழல், எல்லாத்துலேயும் ஊழல் ஊழல் ஊழல். எப்படி தான் உங்க ஆட்சி இருக்கும்?
ஏங்க சும்மா ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு இருக்கீங்க. திமுக எத்தனை எழுத்துங்க?
மூணு எழுத்து, மூணு எழுத்து.
ஊழலுக்கு ரெண்டையும் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.